அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். ஞானிகள் வழியில் இறைசக்தி மையம் ஆச்சுங்களா? சித்தருக்கு மேலே தான் ஞானிகள். கவனிங்க, எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை கற்று பயிற்சியில் இருந்தவர் மட்டும்தான் அதுக்குண்டான விளக்கத்தை கூறி உங்களுக்கு அந்த நிலையை கொண்டு செல்ல முடியும். சும்மா வந்து ஒரு சிலையை வச்சு குருவை வச்சுக்கிட்டு பாட்டை படிப்பதனால அது குருட்டு குரு, அது வந்து வேலை செய்யாது. இப்போ கவனிங்க, அவ்வையார் பாட்டில் எழுதிய பிள்ளையார் அகவல்ல மூலாதாரத்து மூன்றெழும் கனலை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தேங்கிறார். நம்ம உடம்புல மூலாதாரம்ங்கிறது ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று முதுகுத்தண்டு வழியாக அந்த கனல் ஏற்படுது, குண்டலி எழுப்புறது. இன்னொன்று ஆதியிலும் எழுப்புவது. ஆதிக்கு தான் மூலாதாரம்னு பேர். ஞானிகள் உடம்புக்கு மூலாதாரம்ங்கிறது முதுகுத்தண்டு அடிவிரகம். ஆனால் ஞான மார்க்கத்தில் மூலாதாரம் என்பது ஆதியை குறிக்கிறது. கவனிங்க, மூலாதாரத்து மூன்றெழுக்களை காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே அப்படிங்கிறாரு. அப்போ இந்த மூலாதாரத்து மூன்றெழு கடலை நம்முடைய ஆதி என்ற இடத்துல தான் நாத குண்டலினி இருக்கிறது. குண்டலினி என்பது அணுவை விட அதிவேக உந்து சக்தியாகும். அதை குருநாதர் எழுப்ப கற்றுத் தருகிறார். காலால் எழுப்பும் கருத்து அறிவித்தே. கால்னா அந்த மூச்சில் அந்த எண்ணத்தை நீங்கள் கொண்டு போகணும். அப்படி நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அந்த குண்டலினி கற்றுக்கிறதுக்கு, நாத குண்டலினி கற்றுக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரத்தில் நீ கற்று முடிந்ததுக்கப்புறம் குண்டலினி எழுப்பிய பத்து வினாடிகளில், நல்லா கவனிங்க, பத்து வினாடிகளில் உங்கள் உடம்பு மூளை எல்லாமே மூன்று மணி நேரம் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய சக்தியை அது கொடுக்கிறது. பத்து வினாடிகளில் எங்கேயுமே கிடையாது இந்த வித்தை. இது இல்லாமல் மனித உடல் தன் ரிப்பை வேக தானே போய் கொண்டும் மனக்காய்ச்சல் வியாதி தானாக குணமாகும். இரண்டு. மூணாவது, செல்கள் சாவதை தடுக்கிறது, செல்கள் அழியாமல் தடுக்கிறது. இதுதான் மூலாதாரத்து மூன்றெழுக்களிலே காலால் எழுப்பும் கருவித்தே. அதுக்கு தான் நமக்கு கற்றுத்தரும் ஆதி பிரணவாசி வித்தையில் நாத குண்டலினி கற்றுத்தரப்படுகிறது. மொத்தம் ஏழு புக்கு எழுதியிருக்கேங்க. இறைசக்தி மையம் மேலே இவங்க இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.